Hi guys, welcome back my channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா உருளைக்கிழங்கு மசாலா தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நம்ம உருளைக்கிழங்கு வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். 10 சின்ன வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு ஒரு தக்காளி பழம் கட் பண்ணிக்கிட்டேங்க. இப்போ ஒரு பேனில் எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா காஞ்சது ஒரு பட்டை, 2 கடல் பாசி, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டு நல்லா பொரிஞ்சது வெங்காயத்தை போட்டுக்கணுங்க. வெங்காயம் அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்து நல்லா ஒரு கிண்டி கிண்டிட்டு அதுக்கப்புறம் கருவேப்பிலை உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. தக்காளி நல்லா மசிய வேகணும், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சு வெந்துருச்சுங்க. இப்போ நான் வந்து கட் பண்ணி வச்சிருந்த உருளைக்கிழங்கு போட்டுக்கிறேன். இதில் தண்ணி எதுவும் ஆட் பண்ண வேணாம் இப்போதைக்கு. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா குக் பண்ண விடணும். ஆயிலே நல்லா வெந்து வந்துடும். இது முன்னாடி ஸ்கூல் காலேஜ் எல்லாத்துக்குமே வந்து லஞ்ச் பாக்ஸில் வந்து தயிர் சாதத்துக்கு உருளைக்கிழங்கு, ரச சாதத்துக்கு உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் சாம்பார் சாதத்துக்கு உருளைக்கிழங்கு, எல்லாத்துக்குமே டெய்லி உருளைக்கிழங்கு தான் செஞ்சு வைப்பாங்க எங்கள் அம்மா. அதனாலே இந்த 90 கிட்ஸ்க்கெலாம் வந்து உருளைக்கிழங்குனா ரொம்ப ஃப்ரீயும். உருளைக்கிழங்குன்னு எழுதி கொடுத்தாவே சாப்பிட்ருவோம், அந்தளவுக்கு பிடிக்கும். இப்போ அந்த வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வெந்துருச்சுல, இந்த ஸ்டேஜில் வந்து உங்களுக்கு காரத்துக்கு தேவையான மிளகாப்பொடி போட்டுக்கலாம். இல்லை சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா எது வேணால் போட்டுக்கலாம். நான் வெறும் மிளகாப்பொடி தான் போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு உப்பு சேர்த்துக்கணும் டேஸ்ட்டுக்கு. உப்பு சேர்த்துட்டு லைட்டாக கிளறி விட்டு தண்ணி தெளித்து விடணும். ரொம்ப தண்ணியெலாம் ஊற்றிடக்கூடாது. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றி நல்லா கிண்டி கிளறி கொதிக்க விட்டுறணுங்க. தயிர் சாதம் ரச சாதத்துக்கு சைடிஷாக எடுக்கும்போது உருளைக்கிழங்கு வந்து நல்லா குழஞ்சி வேகணும், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் நான் லைட்டாக தண்ணி ஆட் பண்ணி கொஞ்சம் கொதிக்க விட்டுக்கிட்டேன். இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஒரு 2-3 பல்லு பூண்டு எடுத்து நல்லா தட்டிட்டு அதையும் சேர்த்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சிம்பிளான உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி குட்டி குட்டியாக சிம்பிளாக என் ரெசிபி தெரிஞ்சுக்க என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நைட் எங்கள் வீட்டில் ஹெவி மீலாக இருக்கும், அதனால ஆஃப்டர்நூனுக்கு வந்து லைட்டாக தான் எடுத்துக்கிட்டோம். அதனால ரச சாதம் உருளைக்கிழங்கு கிரேவி வச்சு லஞ்சை முடிச்சிட்டோங்க. கொஞ்சமாக சுட சுட சாதம் போட்டு ரசம் சாதம் வந்து கொஞ்சம் குழஞ்ச மாதிரி இருக்கும். அப்போ தான் ரசத்துக்கும் உருளைக்கிழங்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து தக்காளி ரசம் தாங்க பண்ணியிருந்தேன். தக்காளி ரசம் ரெசிபி வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரெசிபி கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். நல்லாயிருக்கும் இந்த ரசம். அது கூட வந்து உருளைக்கிழங்கு அதுக்கப்புறம் ஒரு பிளெயின் ஆம்லேட் வச்சு இன்றைக்கி லஞ்ச் முடிச்சிட்டேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you all.